வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். மஷ்ரூம் வேர்கடலை கிரேவி ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். மஷ்ரூம் வேர்கடலை கிரேவிக்கு தேவையான பொருள் பார்ப்போம். ஒரு கப்பு ம மஷ்ரூம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய பழுத்த தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இருபது பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, கரம் மசாலா அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கரம் மசாலா தேவைப்பட்டால் போடலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அரைக்கிறதுக்கு சாம்பார் வெங்காயம் ஏழு, கால் கப்புக்கு வேர்க்கடலை, இருபது பூண்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு பத்து பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், நான்கு பல்லு தேங்காய், அவ்வளோதாங்க. இதை நைஸாக நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்ச பிறகு வெங்காயமும் தக்காளியும் ஒன்று ஒன்று கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பத்து பல்லு பூண்டு இருக்கும் இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அடு அடுப்பத்தை வச்சு குக்கரை வச்சிடுங்க. குக்கரில் எண்ணெய், நல்லெண்ணெய் வந்து அரை குழி கரண்டி ஊற்றுங்க. இதில் சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, சோம்பு அரை ஸ்பூனு, எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி கொடுப்போம். வெங்காயம் ஒரு வெங்காயத்தில் பாதி அதை போட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு கொரகொரப்பாக அரைச்சோம் இல்லைங்களா, அந்த விழுதை குக்கரில் சேர்த்து வதக்கி கொடுங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலையோட சில பொருட்களை சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோம், அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. மஷ்ரூம் வந்து சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. எண்ணெய் மட்டும் இதுக்கு கூடுதலாக இருந்தால் நல்ல மணம் தரும். காஷ்மீர் மிளகாய் தூள் சே போடுறதா இருந்தால் அது கலருக்காக நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரைச்ச விழுதை நான் இதில் சேர்த்துட்டேன் பாருங்கள். எனக்கு தனி மிளகாய் தூள் நல்ல ஒரு கலரில் இருக்கிறதுனால நான் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்க்கலைங்க. நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்ச நேரம் வதக்கி கொடுப்போம், பச்சை வாடை போயிடும். மிக்ஸி ஜாரை ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா அலம்பிடுங்க. அதை அலம்பி நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்து அதற்கு தேவையான அளவும் நம்ம போடணும். இப்போ நல்லா வதங்கி எடுத்து பாருங்கள். கலர் பாருங்கள் எப்படி நல்லா சூப்பராக மாறி எடுத்தோம். மிக்சி ஜாரை அலம்பி அந்த தண்ணியை நான் சேர்த்துட்டேன். இதற்கு அரை ஸ்பூன் உப்பு தேவைப்படும். அரை ஸ்பூன் உப்பு நம்ம இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. நல்லா கலந்து கொடுத்து குக்கரை மூடிடுங்க. நல்லா ரெண்டு விசில் வரட்டும். உருளைக்கிழங்கு தேவைப்பட்டால் உங்களுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு விசில் வந்து ஆவி அடங்கெடுத்து அந்த மஷ்ரூம் கிரேவியை நான் வந்து வடைச்சட்டியில் சேர்த்துட்டேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க.
இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்திலும் பிரட்டி சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வேர்க்கடலை சேர்த்ததுனால நல்ல ஒரு மணம் தரும். எள்ளு, வெள்ளை எள்ளு கூட நீங்கள் இந்த கிரேவிக்கு சேர்க்க சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்செடுத்தோம். கொதிக்க விடும்போது ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. சீக்கிரமாக நமக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். என்னங்க, மஷ்ரூம் வேர்க்கடலை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டிங்களா? எண்ணெய் ததும்ப சூப்பராக அருமையாக இருக்குது. நீங்கள் இதை ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா பெரியவர்களும் சிறியவர்களும் விரும்பி சாப்பிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.